உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம இந்த பதிவுல, இந்த காணொலியில ரொம்ப ரொம்ப முக்கியமான மக்கள்ல 100க்கு 90% பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு தோஷம், ஒரு பிரச்சனை, ஒரு தோஷம். அதுலயும் இது ஒரு முதல் தரமான தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தோஷம்தான் pithuru thosam அப்படிங்கிறது. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்கிறோம் முதல்ல அப்படின்னா, நம்மளுடைய தாய் தந்தை, அதாவது நம்ம இந்த பூமிக்கு வர்றதுக்கு காரணமா இருந்தவங்க, நம்ம வளர்த்து பெற்று வளர்த்து ஆளாக்கி இந்த நிலைக்கு, நல்ல நிலைக்கு விட்டிருக்கக்கூடிய நம்மளுடைய தாய் தந்தையை அவருடைய இறுதி காலத்திலே அவர்களை சரியாக பராமரிக்காமல் அவர்களை அனாதையாக விட்டு விடுவதும், அவர்களை துன்புறுத்துவதும், அவர்கள் மனம் நொந்து போன நிலையிலே அவங்க நமக்கு எந்த சாபத்தையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பெத்தவங்க நமக்கு, பெற்றோர்கள் நமக்கு எந்த சாபத்தையும் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுடைய மன வருத்தம் நமக்கு தோஷமா அமைஞ்சிரும். அப்ப அந்த மாதிரி அமையக்கூடிய நம்மளுடைய ஜாதகத்துல நிறைய தோஷங்கள் இருக்கும், நிறைய யோகங்களும் இருக்கும். ஆனா இந்த தோஷங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கும். அதனால நமக்கு நம்ம குடும்பம் செழிப்பா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், நமக்கு பின்னாடி வர்ற தலைமுறைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டோம்னா, அப்ப இந்த தோஷங்கள்ல முதல் தரமா இருக்கக்கூடிய தோஷம் அப்படின்னு பாக்குறீங்கன்னா அதுல ஒரு முக்கியமானதுதான் இந்த pithuru thosam. இந்த pithuru thosam அப்படின்னா முதல்ல ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அது சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த செயலை முழுமையா நம்ம அதை செய்ய முடியும். ஏன்னா இந்த காணொலியில உங்களுக்கு கொடுக்கறதே ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு செய்தி மாதிரி தான் இது. அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க தான் இந்த காணொலியை பார்க்க முடியும். ஏன்னா உங்களுடைய தோஷங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை இந்த காணொலி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த pithuru thosam அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஜாதகத்துல 9ஆம் இடத்திலேயோ 9ஆம் அதிபதியோடவோ ஒரு பாவக்கிரகங்கள் சேர்றதும், அஷ்டமாதிபதி பாதகாதிபதி இணைவு இருக்கிறதும், நமக்கு வந்து பித்ரு தோஷமா சொல்லப்படுகிறது. அப்ப இந்த pithuru thosam அப்படிங்கிறது நமக்கு நம்மளுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சி. ஏன்னா தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு ஒரு குழந்தையினுடைய நம்மளுடைய முழு வளர்ச்சி. ஒரு குடும்பம் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதம் முழுமையா இருக்குது அப்படிங்கிறது அப்புறம் தான் மற்றது எல்லாமே. அப்ப அந்த ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா அவங்க இறந்த பின்னாடியும் இப்போ நிறைய பேரு எல்லாத்துக்கும் தெரியும், இப்பெல்லாம் ஒரு நல்ல விழிப்புணர்வா இருக்கக்கூடிய காலம். சில பேரு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசையில போய் பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறாங்க அல்லது தர்ப்பணம் கொடுக்குறாங்க. அப்ப அந்த திதி கொடுக்கறது அப்படின்னா என்ன அப்படின்னா, திதி அப்படின்னா என்ன கொடுத்துருக்குறாங்க பஞ்சாங்கத்துலன்னா, விதியை மாத்தணும்னா திதியில செய்யும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு விதி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே திதியில செய்யறப்பதான் அங்க சரியாகும். அதனாலதான் அந்த அமாவாசை திதியில பித்ருக்களுக்கு பிண்டம் கொடுக்கறதோ தர்ப்பணம் கொடுக்கறதோ இதையெல்லாம் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது ஒரு சிலர் ஒவ்வொரு மாசமும் போய் செய்வாங்க. சில பேர் என்ன பண்றாங்க, எங்க குடும்ப வழக்கம் நாங்க ஆடி மாசம் மட்டும்தான் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேரு தை மாசம் நாங்க எப்பயுமே தை மாசம் தை மாசம் கொடுக்குறோம்பாங்க. இப்ப இந்த திதி மறந்துருச்சு, மாசம் மறந்துருச்சு, நாள் மறந்துருச்சு அப்படின்னா கூட ஒவ்வொரு வருடம் வரக்கூடிய புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய அந்த அமாவாசை நாள்ல கொடுக்கறது அது எல்லாம் எது மறந்திருந்தாலும் அங்க சரியாயிடும் அப்படின்னு. சரி, இப்போ இதையெல்லாம் தாண்டி இதுதான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோமே அப்படின்னா, இதையெல்லாம் தாண்டி ஒரு மிக மிக ஒரு சிறப்பான நாள் ஒண்ணு இருக்கு. அதுதான் யுகாதி புண்ணிய காலம் அப்படின்னு பேரு. யுகாதி புண்ணிய தினம். இந்த யுகாதி புண்ணிய தினம் அப்படிங்கிறப்ப நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம இங்க வந்து ஞாபகப்படுத்தணும். நமக்கு ஒரு பகல் ஒரு இரவு சேர்ந்தா ஒரு நாள். ஆனா தேவர்களுக்கு அப்படி இல்லை. 6 மாதங்கள் சேர்ந்தது நம்மளுடைய வாழ்க்கையில 6 மாதங்கள் சேர்ந்தது அவர்களுக்கு ஒரு பகலாகவும், மீதி 6 மாதங்கள் சேர்ந்து ஒரு இரவாகும். அதாவது தையிலிருந்து ஆணி வரைக்கும் இருக்கக்கூடியது உத்தராயண காலம், தேவர்களுடைய பகல் காலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் இருக்கிறது தட்சிணாயன காலம், இரவு காலம். அப்ப இந்த பகல் காலத்துல நம்ம செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள்லாம் தேவர்கள் வந்து தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும், பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும்னா இந்த மாதிரி நாட்களை தேர்ந்தெடுத்து முன்னோர்கள் வந்து நம்ம கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. சரி, இப்ப நம்ம சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, யுகாதி புண்ணிய தினம், அதாவது ஒவ்வொரு யுகமும் நமக்கு தெரியும் 4 யுகங்கள். அந்த 4 யுகங்கள்ல கடைசியா இருக்கக்கூடியதான் இந்த கலியுகம். அப்ப இந்த கலியுகம் பிறந்த தினம்தான் கலியுகாதி புண்ணிய தினம் அப்படின்னு பேரு. அப்ப அது என்னைக்கு வருது? ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை தான் கலியுகாதி புண்ணிய தினம். அந்த கலியுகாதி புண்ணிய தினத்திலையும் அந்த அமாவாசையோடு சதயம் நட்சத்திரமும் வரக்கூடிய நாள்ல நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணமோ திதியோ கொடுக்கின்ற பொழுது அவர்கள் பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி ரொம்ப சிறப்பானது என்ன அப்படின்னா, மாசி மாதம் அமாவாசை என்று அவிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், இந்த மூன்று சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல பித்ருக்களுக்கு தர்ப்பணமோ திதியோ தவறாம நீங்க கொடுத்தீங்கன்னா, இது வரைக்கும் கொடுக்காம இருந்தாலும் சரி, கொடுத்திருந்தாலும் சரி, மறந்திருந்தாலும் சரி, இந்த தினத்துல நீங்க கொடுக்கறப்ப பித்ருக்கள் 16,000 ஆண்டுகள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் அப்படின்னு விஷ்ணு புராணத்தில் குறிப்பிடப்பட்டதாக, விஷ்ணு புராணத்தில் உள்ளதாக நமக்கு தெரிகிறது. அதனால இந்த செய்தியை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நீங்க எல்லாரும் தவறாம பயன்படுத்திக்கணும். நம்ம என்னென்னமோ பண்றோம், எங்கெங்கேயோ ஓடணும், இந்த தோசை கலியில் அந்த தோசை கலின்னு. நம்ம தாய் தந்தைக்கு உணவு கொடுக்கறதுக்கு, பெற்றோர்களுக்கு மூதாதையர்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு ஒரு மிகச்சரியான ஒரு நாளை தேர்ந்தெடுத்து கொடுத்தோம்னா அவங்களுடைய முழு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், நம்மளுடைய குடும்பம் முழுமையும் செழுமையா இருக்கும். அப்படிங்கிறனாலதான் இந்த செய்தியை வந்து உங்களுக்கு இந்த காணொலி வாயிலா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது என்னைக்கு வருது அப்படின்னா, வரக்கூடிய மாசி மாதம் 15ஆம் தேதி, மாசி 15ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை, அதாவது காலையில 8:55 வரைக்கும் உங்களுக்கு சதுர்த்தசி இருக்கு. 8:55க்கு மேல அமாவாசை ஆரம்பிக்குது. அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரமும் வருகிறது. ஆக மாசி மாதம் அமாவாசை அவிட்ட நட்சத்திரம், இந்த மூன்று சிறக்கூடிய இந்த நாள்ல நீங்க தர்ப்பணமோ திதியோ கொடுத்து உங்களுடைய மூதாதையர்களை மிக மகிழ்ச்சிப்படுத்தி நீங்களும் உங்களுடைய சந்ததியினரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வேண்டி எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி.